இல்ல சார் இல்ல இல்ல ரெண்டு மணி நேரத்துல என்ன கொடுக்கணும் நினைச்சா குடுத்துட்டோம் நெக்ஸ்ட் நீங்க லீடு கண்டிப்பா கொடுப்போம் சரிங்களா இல்லை சார் அந்த மாதிரி எதுவும் சொல்லுங்கள் சார் முன்னாடியே ஸ்கிரிப்ட் சொல்லும்போதே சொன்னார் ஏன்னா அந்த சத்யான்ற கேரக்டர் வந்து போதைக்கு அடிமையான ஒரு பையன் அவங்க வந்து ஒரு பார்ட்டி பண்ணுறாங்க ஒரு சிங்கப்பூர் போகிறதுக்கு முன்னாடி ஒரு நல்ல விஷயம் நடக்கிறதுக்கு முன்னாடி எல்லா தப்பையும் பண்ணிவிட்டு ஜம்ப் ஆகிடலாம் அப்படிங்கிற ஒரு கேரக்டர் ஸோ அன்றைக்கி நைட்டு வந்து எந்த அளவுக்கு அவன் எக்ஸ்ட்ரீம் ஜாலினஸ் அனுபவிக்க முடியுமோ அந்தளவுக்கு ஹாப்பினஸ் அனுபவிக்கிறதுக்காக தான் அந்த பொண்ணுக்கிட்ட போகிறான் அவங்க தான் அந்த ஸ்மோக் பண்ணி அந்த கஞ்சாவை வந்து அந்த போதையை வந்து அந்த பொண்ணுக்கு வாய் வழியாக இன்ஹெல் கொடுக்கணும் அப்படின்றது தான் அந்த கான்செப்ட்டு ஸோ அவங்களுக்கு அதில் போதையாகிட்டு திருப்பி அங்கே தப்பு பண்ணணுன்ற ஒரு கான்செப்டில் தான் போகுது ஆனால் அது வந்து நடக்க முடியாமல் அது எப்படி தப்பிச்சு போகிறா அந்த பொண்ணு அப்படின்றது நம்ம என்டர்டைன்மெண்ட் ஆக போது பிளஸ் என்னது

OTT Plus. இதில் எல்லாமே Plus. இது எங்க டீம்னால ஒரு விஷயம் முடியும் அப்படின்னு ப்ரூஃப் பண்றதுக்கான முதல் படிதான் ஸோ இதுக்கு அடுத்து இதுல இருக்கக்கூடிய சின்ன சின்ன குறைகள் டெக்னிக்கலாகவும் சரி ஃபினான்சியலாகவும் சரி எல்லாமே சரி செய்யப்பட்டு அது இன்னும் நேர்த்தியா அடுத்த டூ கூடிய விரைவில் ஆரம்பிப்போம் கடைசியில் போராளி ஸ்டோரி தான் ஏன் வந்து ஒரு போராளி போராட விடாம அவங்கள வந்து இறக்கு ஏன்னா இப்போ வந்து விடுலை டூவில் வந்து போராளி தான் போலீஸ் சாவடிப்பாங்க இதுல வந்து விலன்கள் வில்லன் யாருமே சாகடிக்காமல் சாகடினால ஏ அந்த போராட்டம் அப்படிங்கிறது அந்த பொண்ணோட தனி மனித எந்த அளவுக்கு தாக்கத்தை ஏற்படுத்துதுன்றது தான் இது மெயின் பிளாக் ஸோ அவங்க என்ன காரணத்துக்காக போராடினாங்கன்றது அது வந்து செகண்டரி அந்த சின்ன சின்ன விஷயங்கள் கூட ஒரு தனி மனித வாழ்க்கையை எந்த அளவுக்கு புரட்டி போடும் ஒண்ணுமே இல்லை சாதாரணமா நீங்க போய் ஒரு விஷயம் உங்களுக்கு தப்புன்னு கேக்குற விஷயத்த வெளியே போய் தட்டி கேட்டு பாருங்களேன் அது உங்களை எந்த அளவுக்கு பாதிக்கும்ன்றது தெரியும் ஆனா நம்ம ஒரு சாதாரண வாழ்க்கையை வாழதான் விரும்புவோம் ஆனா கேக்கும் பொழுது அது அதிகார வர்க்கமா இருக்கலாம் அல்லது அடக்குமுறையா இருக்கலாம் அல்லது அரசியலா இருக்கலாம் என்ன வேணாலும் இருக்கலாம் ஸோ அது வந்து உங்களை அடுத்தடுத்து அடுத்து டாமினேட் பண்ண ட்ரை பண்ணும் ஸோ அதுக்கு நீங்க ஒன்று அடங்கி போகணும் அல்லது எதிர்த்து நிற்கணும் எதிர்த்து நின்னால் உங்க வாழ்க்கை அப்படியே தடம் வரும் ஸோ அப்படி மாறக்கூடிய ஒரு பொண்ணோட லைஃப் தான் இதில் போகும் அப்படி போகும்பொழுது அந்த பொண்ணு வாழ்க்கையில் என்ன நடந்தது அந்த ஃப்ளாஷ்பேக் போர்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கதைக்கு தேவையான கன்க்ளூஷன் மட்டும்தான் கொடுத்துருப்போம் அங்கே உண்மையிலேயே என்னென்ன விஷயங்கள் நடந்தது எதனால் அந்த பொண்ணு போனதுக்கப்புறம் என்னெல்லாம் ஆச்சு ஸோ அடுத்து அவங்க ஏன் இங்கே வரவே இல்லை அடுத்து இங்கே வந்ததுக்கப்புறம் அவங்க தன்னுடைய பழைய வாழ்க்கையை மீட்டாங்களா இல்லையா அதை மீட்கிறதுக்கு என்னென்ன முயற்சிகள் செஞ்சாங்க அதுக்கு ஏஸ் அ ஹீரோவா ஹீரோவாக மெஹ்ரூஃப் அசோக் பிரதர் எந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ணார் அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து என்ன பிளான் பண்ணாங்க அதை ஆஸ் அ இன்ஸ்பெக்டர் வந்து எந்த இடத்துல டைவர்ட் பண்ணி விட்டு அதை வேற பொண்ணுக்கு சாதகமாக மாற்றி விட்டாரு இனிமே அவங்களுக்கும் அந்த இன்ஸ்பெக்டருக்கும் என்ன நடக்கும் அப்படின்ற மாதிரி தான் செகண்ட் பார்ட் ஃபுல்லாக போகும் ஸோ அதுக்காக உருவாக்கணும் கண்டிப்பாக இருக்கிறேன் அதுக்காக தான் நான் உங்களை நான் கூப்பிட்டுருக்கிறேன் ஏன்னா படம் ரிலீஸ்க்கு முன்னாடி பிசினஸ் பேசிட்டு இருந்தவங்க இருந்தது இப்போ ரெண்டு நாளாக பேசிட்டு இருக்கிறது வேற மாதிரி இருக்குது அதுக்கு வந்து பத்திரிகைக்காரர்களும் உங்க ஊடகங்களும் தான் மிக்க நன்றி சொல்லணும் ரொம்ப பாசிட்டிவா எழுதிருக்கீங்க அதே அது எந்த மாதிரி ஆடத்தலுக்கு பாசிட்டிவா எழுதுறது ரொம்ப சந்தோஷமா இருந்தது ஏன்னா பெரிய பெரிய படங்கள் வரும்பொழுது நான் சக்சஸ் மீட் வச்சிருக்கேன்னா சந்தோஷமா தான் வச்சுட்டு இருக்கேன் எல்லாம் கண்டிப்பா நிறைய பேசிட்டு இருக்காங்க நன்றி சொல்றேன் அதுக்காக தான் அந்த மீட்டை வந்து சீக்கிரம் சீக்கிரமா வச்சது இல்லை நன்றி சார் சரிங்க கூட வந்தது தினத்தந்தில மாலை மலையில வந்திருக்குது தரங்கம்பாடி ஊர்ல கணவன் காணும்னு சொல்லி கருமாதி பண்ணிட்டாங்க அவரு காலையில பத்து மணிக்கு பண்றாங்க சாயங்காலம் வந்து ஏஞ்சி வீட்டுக்கு வந்துட்டாரு

திடீர்னு அந்த சார் யாருன்னு கேட்குறீங்க அதுக்குள்ளே நான் போகிறோம் இல்லைங்க நான் இப்போ தான் வளர்ந்து வர்றேன் அது பார்த்துக்கிறதுக்கு நிறைய அது இருக்கிறாங்க நான் வளர்ந்து வந்ததுக்கு அப்புறம் அந்த மாதிரி பேட்டியெல்லாம் கேளுங்க கொடுக்குறேன் நான் சும்மா கடப்படான்னு பேசக்கூடிய ஆள் என்ன அதில் இழுத்து விட்டுறாதிங்க ஃபஸ்ட்டு வேண்டாம் அரசியல் நமக்கு வேண்டாங்க ஏன்னா நம்ம படம் பண்ணுவோம் கண்டிப்பாக உங்களுடைய ஆதரவு எனக்கு கிடச்சிருச்சு நிறைய பேர் நல்லாவே பேர் எழுதிருந்தீங்க அடுத்தடுத்து கண்டிப்பாக ஹீரோவாக தான் பண்ணுவேன் இந்த படத்தில் பார்த்தா என்ன ஒரு மாதிரி தெரியுமே உங்களுக்கு சரி சரி சரிங்க ஒரு கிட்டத்தட்ட ஒரு எழுபது சதவீதம் என்னுடைய லீடாக பாத்துருப்பேன் இல்லைங்களா உட்கார வச்சிட்டேன்னு நினைக்கிறேன் நெக்ஸ்ட் படத்துல வேற மாதிரி பண்ணுவோம் கண்டிப்பா நான் டுவீட் நல்லாவே பாடுவேன் இந்த படத்துல ரெண்டு பாட்டு ட்ராக் நான் தான் பாடி கொடுத்தேன் ரெண்டு பாட்டு எழுதியிருக்கிறேன் சரிங்களா நல்லாவே பண்ணுவேன் இல்ல இல்ல ரெண்டு மணி நேரத்தில் நாங்கள் என்ன கொடுக்கணும்னு நினைச்சுமா கொடுத்துட்டோம் நெக்ஸ்ட் நீங்க கேக்குறதுக்குலாம் லீடு கண்டிப்பா கொடுப்போம் சரிங்களா அச்சலே வந்து இல்ல சார் அந்த மாதிரி எதுவும் சொல்லல சார் முன்னாடியே ஸ்கிரிப்ட் போதே சொன்னாரு ஏனா அந்த சத்யான்ற கேரக்டர் வந்து போதைக்கு அடிமையான ஒரு பையன் அவங்க வந்து ஒரு பார்ட்டி பண்றாங்க ஒரு சிங்கப்பூர் போறதுக்கு முன்னாடி ஒரு நல்ல விஷயம் நடக்கிறதுக்கு முன்னாடி எல்லா தப்பையும் பண்ணிட்டு ஜம்ப் ஆயிடலாம் அப்படிங்கிற ஒரு கேரக்டர் நைட் வந்து அளவுக்கு அவன் எக்ஸ்ட்ரீம் ஜாலினஸ் அனுபவிக்க முடியுமோ அந்த அளவுக்கு ஹாப்பினஸ் அனுபவிக்கிறதுக்காக அவங்க தான் அந்த ஸ்மோக் பண்ணி அந்த கஞ்சாவை வாய் வழியா இன்ஹேல் கொடுக்கணும் அப்படின்றது அந்த கான்செப்ட் சோ அவங்களுக்கு அதுல போதையாக்கிட்டு திருப்பி அங்க தப்பு பண்ணணும்ன்ற ஒரு தான் போகுது ஆனா அது வந்து நடக்க முடியாம அது எப்படி தப்பிச்சு போறான் அந்த பொண்ணு அப்படிங்கிறது தான் அது த்ரில்லருக்காக கொண்டு போறதுக்காக தான் அந்த சார் அந்த சப்ஜெக்ட் வச்சாரு இது வந்து எல்லா கேரக்டர்ஸ்க்கும் அப்படின்றது மாதிரி இல்லை அந்த டயலாக்லேயே நான் மென்ஷன் பண்ணியிருப்பேன் மிஸ்ஸிங் கேஸஸில் மேட்சான காஸ்ட்யூம்ஸ் அப்படின்னு வரும்பொழுது யார் கனெக்ட் ஆகுறாங்க அந்த கேரக்டர் தான் இந்த இன்வெஸ்டிகேஷனில் ட்ராவல் பண்ணுறாங்க ஸோ அந்த டைமில் ரெண்டு மூணு பொண்ணுங்க கூட காணாம போயிருக்கலாம் அப்போ எந்தெந்த இந்த ட்ரெஸ் கோட் இந்த மற்ற விஷயங்கள்லாம் யார் கூட மேட்ச் ஆகுது அப்படின்ற போது இந்த காஸ்ட்யூம் மேட்ச் ஆகக்கூடிய பொண்ணு தான் இந்த கேஸில் கனெக்ட் ஆவாங்க ஸோ ஒரு பொண்ணு தொலைஞ்சு போயிருக்கா போயிருக்கும் போது வேறு ட்ரெஸ் போட்டுருந்துருப்பாங்க அதே போல் டெட் பாடி கிடைச்சிருக்கும்போது இந்த காஸ்டியூம் தான் ஃபஸ்ட்டு கேட்பாங்க இது உங்கள் பொண்ணோட காஸ்டியூம் மாதிரி இருக்கா அப்படின்றது கேட்பாங்க அப்போ அது வந்து அந்த கனெக்டிவிட்டிக்காக தான் அந்த நேரத்தில் பல பெண்கள் தொலைஞ்சி போயிருக்கலாம் இந்த பொண்ணு மட்டும் இந்த கேஸ்க்குள்ளே வர்றதுக்கு முக்கிய காரணம் அந்த காஸ்டியூம் ஸோ அப்படி தான் கனெக்ட் பண்ணியிருக்கோம் அதை இல்லை எண்டில் வந்து அதுதான் இப்போ செகண்ட் பார்ட்டுக்கு அந்த ஒரு அனிமேஷன் அனிமேஷன் ஸ்டோரி ஒன்று பண்ணியிருப்போம் அந்த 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 ஸ்டோரியில் இன்கேஸ் அதில் உங்களுக்கு ஒரு ஒரு தான் நிமிஷத்தில் கதை ஒன்று சொல்லியிருப்போம் அதில் வந்து ரொம்ப தெளிவாக மென்ஷன் ஆகிருக்கும் ரெண்டு மெயினான கேரக்டர் ரொம்ப சாதுவா இருக்கக்கூடிய ரெண்டு கேரக்டர் கேரக்டர் அந்த யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம அசோக் பிரதர் அண்டு அனுஷ்ரயா அதாவது லாரா அண்டு மேஹ்ரூஃப் அவங்க ரெண்டு பேரும் இந்த பொண்ணு இறந்துட்டதான் போலீஸை நம்ப வச்சிட்டால் இப்போ லாரான்ற ஒரு பொண்ணு இறந்துட்டதான் நம்ம நம்ப வைக்கும் பொழுது அந்த பொண்ணோட வாழ்க்கை சுதந்திரமாக கிடைச்சிரும் ஸோ அந்த பொண்ணோட அவங்களுடைய லைஃப் அவங்களுக்கு திரும்ப கிடைக்கும்போது அவங்க ரெண்டு பேரோட தனிப்பட்ட வாழ்க்கை மறுபடியும் டிராவல் பண்ண முடியும் அப்படி ஒரு விஷயம் அவங்க பிளான் பண்ணி ஒன்று பண்ணுறாங்க ஆனால் அது வந்து பார்த்திங்கன்னா வேற ஒரு பொண்ணுக்கு சாதகமாக ஒரு இன்ஸ்பெக்டர் வந்து முடிச்சு வச்சுட்டு போயிடுறாரு அப்போ அந்த பொண்ணு வந்து இன்னுமே தேடப்படும் குற்றவாளியாகவே இருக்கா ஸோ அந்த சூழ்நிலையில் அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரி தான் நாங்கள் எண்டு முடிச்சிருக்கோம் ஸோ அது ஒரு புரிதலுக்காக தான் அந்த ஒன்றரை ஸ்டோரி அது ஒருவேளை அந்த ஜஸ்டிஃபிகேஷன் வேணுன்றவங்க அதை பார்த்துக்கலாம் ஏன்னா எல்லாரும் அதை நோட்டீஸ் பண்ணுவாங்களே தெரியாது சிலர் வந்து அந்த ட்விஸ்ட் என்கிட்ட எல்லாருமே கேட்டாங்க பார்த்தா அத்தனை பேர் அப்போ யார் தாங்க செத்தது இந்த கேள்வியை கேட்காத நான் அவர்களே கிடையாது அந்த கேள்வி தான் நம்ம படம் ஏதோ ஒரு விஷயத்த அவங்களுக்கு ஆர்வத்தை தூண்டி இருக்குது

இப்ப ஸ்டேஷன் வந்து பாத்தீங்கன்னா படத்துல தேவையான இடங்கள்ல எல்லா இடத்துலயும் காட்டியிருக்கேன் இல்ல இல்ல நான் கண்டிப்பா காட்டியிருக்கேன் உங்களுக்கு அதுவே எந்தெந்த இடங்களில் ஸ்டேஷனை காட்டிருக்கலான்னு தோணுச்சுன்னா நான் அடுத்த முறை அதை சரி கேட்டுக்கிறேன் எனக்கு கான்ஃபிடண்ட்டாக என்னென்ன தேவையோ அது எல்லாமே நான் ஸ்டேஷனில் தான் வச்சிருக்கேன் அது பர்ஃபெக்டாக இருக்குது அண்ட் அது பத்தலைன்னு தெரிஞ்சதுன்னா நான் பர்ஸ்டில் உங்ககிட்ட கேட்டுக்கிறேன் என்ன விளையாடன்னு ரெண்டாவது தான் அந்த காஃபி மேட்டர் வந்து இப்போ பொதுவாகவே ஒரு ஆக்டிவிட்டி அப்படின்றது தான் ஒரு கேரக்டர் சேஷனை வந்து பார்த்திங்கன்னா இன்னுமே பில்ட் பண்ணும் ஸோ ஒரு கேரக்டர் அப்படியே எழுதி அப்படியே நிற்க வச்சு டைலாக் பேசுங்க அப்படின்னு பேசும்பொழுது அது அவ்வளோ நல்லா இருக்கும்னு எனக்கு தோணலை ஸோ ஒவ்வொரு கேரக்டருக்குமே ஒரு ஆக்டிவிட்டி தேவை அந்த ஆக்டிவிட்டி யதார்த்தமாக நடைமுறையில் நான் பார்த்து நான் என்னுடைய பழக்கொழுங்க நண்பர்கள் ஸோ அப்படியெல்லாம் பார்க்கும்போது இவங்க எந்த விஷயம் பண்ணால் ரொம்ப யதார்த்தமாக இருக்கும் அப்படின்றதுக்காக யோசிச்சிடலாம் அதில் ஸ்பெசிஃபிக்காக இந்த போலீஸ்னாலே ட்ரிங்க்ஸ் இருக்கலாம் இல்லை சிகரெட் இருக்கலாம் இது ரெண்டு தான் ரொட்டீனாக போகும் எனக்கு அது ரெண்டும் வேணான்னு தோணுச்சு நான் நிறைய குடிப்பேன் மியூசிக் டைரக்டர் எல்லா ப்ரெஸ் எதை சொல்கிறாரோ இல்லையோ அதை கரெக்டாக சொல்லிடுவார் நான் டீ குடிப்பேன் இல்லைன்னு சொல்லலை ஸோ அது ஸ்பெசிஃபிக்காக வைக்கலாம் ஒரு கேரக்டராக ஒரு யதார்த்தமான மனிதர் அப்படின்ற பொழுது மேபி இருக்கலாம் ஸோ அது காட்டுறதுக்காக அதுக்காக வச்சது தான் ஸ்பெசிஃபிக்காக சக்சஸ் மிட்டிக் கலந்துக்கிட்ட அனைவருக்கும் மிக்க நன்றி அடுத்தடுத்த படுக்கில் வரும்போது இதே ஆதரவை கொடுத்து எங்களை விட்டு இந்த டீமை விட்டு போக சொல்லணும் கண்டிப்பாக எந்த மாதிரி சின்ன படங்கள் அனைத்து படங்களுக்கும் நீங்கள் நல்ல ஒரு எழுதி வெற்றி பெற தான் என்னுடைய கடைசி முக்கியம் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா காரைக்காலில் இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க கடலூரில் இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க அங்கெல்லாம் கோலாகலமாக இருக்குது எல் இப்போ இந்த திட்டத்தில் போட்டாங்களோ மெட்ராஸும் சரி கோயம்புத்தூர் எல்லா ஊர்லேயுமே இந்த படம் ஓடிட்டுருக்கு வெற்றிகரமாக ஓடிட்டுருக்குது நல்ல ரிசல்ட் ரிவியூ நல்லா வந்துட்டுருக்கு அதுக்கு உங்களுக்கு மிக மிக மீண்டும் மீண்டும் நன்றி சொல்கிறேன் தேங்க்யூ மக்களுக்கு மட்டும் ஒரு முக்கியமான வேண்டுகோள் இதை வந்து எல்லா பக்கமும் எங்களுக்கு நல்லபடியாக போயிட்டுருக்கு ஆனாலுமே நல்ல படங்களுக்கு மக்கள் தேட்டர்லேயும் வந்து ஆதரவு கொடுக்கணுன்றது ஒரு சின்ன வேண்டுகோள் ஓடிடியில் வரும்போது பார்த்துக்கலாம்னு நினச்சிக்காமல் இன்னுமே நீங்கள் ஆதரவு கொடுத்தீங்கன்னா எங்களுடைய ஷோஸ் இன்க்ரீஸ் ஆகும் தேட்டரு எல்லாருக்குமே இன்னும் கான்ஃபிடன்ஸ் அதிகமாகும் அடுத்தடுத்து படங்கள் எடுக்கும்பொழுதும் இப்போ ஏன்னா நாங்கள் முன்னாடி ஒர்க் பண்ண படங்கள் எல்லா படங்களுக்குமே ஒரு டவுட் இருக்குது தேட்டருக்கு போகணுமா டைரெக்டாக ஓடிடியில் கொடுத்துருவோமா அப்படின்னு கேட்பாங்க

ஒரு நாளைக்கு ஒரு ரூபாய் மட்டும்தான் உங்க சந்தோஷத்தை ப்ளஸ் பண்ண போற ஓடிடி பிளஸ் இப்ப உங்க கையில உடனே டவுன்லோட் பண்ணுங்க ஓடிடி பிளஸ் இது ஆல் இன் ஒன் ஆப் உடனே டவுன்லோட் பண்ணுங்க என்டர்டைன்மெண்ட் பிளஸ் பண்ணுங்க ஓடிடி பிளஸ்